நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து சுடரை வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து ஏற்றுக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து காரில் வந்து ராமையா கிட்ட வந்து எழில் சொல்லிக்கிட்டே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் வந்து நான் வந்து அவளை அப்படி பேசியிருக்கக்கூடாது, நான் வந்து திட்டிட்டேன். ஆல்ரெடி வந்து சுடர் சொன்னான், அந்த ஸ்வேதாவை பார்க்கும்போது சந்தேகம் சந்தேகமாக இருக்குது சார், வேண்டாம் சார் அப்படி இப்படின்னு சொன்னான். நான் தான் கேட்கல, அவளை திட்டிட்டேன். இருந்தாலும் ஒவ்வொரு காரணத்துக்காகவும் நான் அவளை திட்டிக்கிட்டு தான் இருக்கேன். கடைசியில் பார்த்தா அவள் தான் வந்து கரெக்டுன்னு சொல்லிட்டு எனக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கா. இந்த விஷயத்துலையும் அதே போல் வந்து அவர் தான் அவள் தான் இந்த விஷயத்தில் வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணியிருக்கா. நான் தப்பு பண்ணிட்டேன், அவ மூஞ்சில் எப்படி முழிக்க போகிறேன்னு தெரியலை, என்ன நினப்பானே தெரியலை ராமையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புலம்பிகிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. சார் அதை பற்றியெல்லாம் எனக்கு எதுக்கு சார் நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் பழகுன வரைக்கும் சொல்கிறேன் சார், சுடர் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, எதையுமே வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிற மாட்டா, துரு துருன்னு இருப்பா, ஏதாவது செய்வாளே தவிர அந்த பொண்ணு வந்து ரொம்ப தங்கமான பொண்ணு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வராங்க. அப்படியே பேசிக்கிட்டு வராங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க இறங்கி நடந்து வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கனகவல்லி அம்மா வந்து சுடருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு தாம்மா நான் வந்து நன்றி சொல்லணும், இந்த பிரச்சனையை வந்து சுலபமாக முடித்தது நீ தான், கடைசியில் அஞ்சலியை வந்து கண்டுபிடிச்சது நீ தான், எல்லாத்துக்குமே காரணம் நீதாம்மா, உனக்கு வந்து காலம் பூரா வந்து நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து சுடர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ராமையாவும் நம்ம எழிலும் கரெக்டாக அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற ரூமுக்கு வெளியிலே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி க காட்டுறாங்க. அவங்க வந்து அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுடர் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு தாம்மா பாக்கியம், உங்களை மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தோட நான் சேர்ந்தது நான் சேர்ந்தது வந்து எனக்கு வந்து ஒரு யார் கொடுத்த பாக்கியமோ புண்ணியமோ தெரியலை, நான் வந்து இந்த குடும்பத்தில் வந்து சேர்ந்துருக்கேன், நான் தாம்மா உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா வேறு யாராக இருந்தாலுமே இந்த அளவுக்கு வந்து இந்த வீட்டுக்காக வந்து உண்மையாக விசுவாசமாக இருப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ அந்த அளவுக்கு வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து விசுவாசமாக இருக்க, எல்லாமே நல்லா பண்ணுற, குழந்தைகளை வந்து அப்படி பார்த்துக்கிற, இந்த வீட்டில் வந்து இந்து இருந்தால் எப்படி பார்த்துக்கிடுவாளோ அதே மாதிரி நீயும் பார்த்துக்கிறமா அப்படின்னு சொல்லிட்டு கனகவல்லி வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து அவங்க வந்து ஒரு டவுட்டு கேட்காங்க, அது எப்படிம்மா அந்த ஸ்வேதா வந்து தப்பானவ, இந்துவோட தங்கச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச, ஆனால் எங்களை கூட ஒரு சின்ன டவுட்டு கூட வரல, ஆனால் நீ கண்டுபிடிச்சியே எப்படிம்மா, நீயே கண்டுபிடிச்ச அன்னைக்கு சொன்ன, நான் தான் நம்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தாம்மா, நீங்கள் ராமையா எழில் சார் எல்லாருமே காரணம் தான். இந்து மேடம் வந்து இந்த வீட்டில் வந்து எப்படியெல்லாம் இருந்தாங்க, குழந்தைகளெல்லாம் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, எவ்வளோ பாசமானவ எவ்வளோ பாசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கீங்க. அதை வச்சு தான் நான் இந்து அக்கா வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து இந்த ஸ்வேதா வந்து இருந்தால் ஒரே அடமண்ட்டாக எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு ஒரு மாதிரி இருந்தால் அவள் மேலே எனக்கு டவுட் வந்துச்சு. அதுக்கடுத்து தான் எனக்கு வந்து கன்ஃபார்மே ஆயிடுச்சு, இவ வந்து இந்துவோட தங்கச்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, அதனால தான் நான் அவங்ககிட்ட சொன்னேன் அப்போவே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே வெளியில் நின்றுக்கிட்டு அமைதியாக வந்து எழில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.